பாவம், யார் பெத்த பிள்ளையில நடக்கிறதுக்கெல்லாம் வாசிக்குதுங்க, பாவம்.
ஆஹா,
சரி, ஏங்க இப்படி படுகொலை போகிற மாதிரி சாச்சு வச்சிருக்கிறீங்க எல்லாரையும்?
எல்லாம் தூங்குறாங்க.
எழுப்புங்க.
தூங்குறவங்க எப்படிமா எந்திரிப்பாங்க?
அவங்க தூங்குறாங்களோ, நீங்க சொணக்கத்தில் உட்காந்துருக்கிறீங்கன்னு தெரியுது பார்த்தாலே.
ஆமா,
சரி சரி, இன்று வெள்ளிக்கிழமை அல்லவா, நந்தவனம் செல்ல வேண்டும், ஆடிப்படி சந்தோஷம் விளையாடணும். ஆகையால எப்படி நந்தவனம் செல்ல வேண்டும் தெரியுமா?
எப்படி
ஐயா, எங்க நந்தவனத்தை பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா?
பாடும் பாடும்.
எங்க நந்தவனத்துல மயில்கள் ஆடுவதும் குயில்கள் பாடுவதும் அடடடடா, கண்ணுக்கு பார்க்க அவ்வளவு குளிர்ச்சி, காதுக்கு கேட்க அவ்வளோ ஒரு இனிமை இல்லையா? ஆகையால எப்படி இந்த நந்தவனம் இருக்குங்கிற சொல்லணுமா இல்லையா? சொல்லிடுவோமா?
மத்திக்கு நோக்கி வேணும். மத்திக்கு தான். சரி, நீங்கள் கேளுங்க அப்புறம்
நந்தவனம் முடியோட நீ. ஆகையால ஹலோ ஹலோ, பேச வேணாம் சார், சார் பேச குறைச்சிருங்க.
பாடுவோம் பாடுவோம்.
ஹலோ ஹலோ, பேச குறைச்சி சார்.
என்ன மெட்டில் பாடுறதுன்னு தெரியல.
சரி ஓகே, இன்னர் கெயின் கொடுங்க. ஹலோ ஹலோ, பொடி தம்பி.
ஓனர் மத்தி பாட்டு பாடணும்.
ஆ நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம், நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம், உனது ராகம் இதுவோ இது உதயமாகி வருதோ, எனது தாகம் இளைய இது அடிமையான மனதோ, நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். மூச்சு போண்டவே பாட்டு வந்ததே உன்னை கண்டதாலே, பாதை என்னையே பாட வைத்ததே அன்பு கொண்டதாலே, உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கின்றேன் உந்தன் காந்த கண்ணில், நன்றி சொல்லியே என்னை சேர்க்கிறேன் இன்று உந்தன் கையில், எந்த நாவல் தீருமோ உந்தன் பாத பூஜையில் இந்த ஜீவன் தூங்குமோ உந்தன் நாத வேங்கையில் எண்ணம் நீ வண்ணம் நீ எங்கு நீ எங்கும் நீ கீதம் போலே உந்தன் பேரை போதும் உள்ளந்தான். நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நாதம் எல்லவும் கீதம் எல்லவும் யாரு தந்தது நீ? நாளும் என்னையே வாழ வைத்ததே வாசல் வந்தது நீ. வீணை தன்னையே கையில் ஏந்திடும் ஞானவல்லியே, வெள்ளை தாமரை பூவின் மீதிலே ஆடும் செல்வியே நீ. எதற்வாக்கும் ஏழையில் நின்று ஆடுவானே, எதனாலும் ஏந்தையில் எடையேற்றும் ஏனே, அன்னை நீ அல்லவா இன்னும் நான் சொல்லவா? நீதான் தெய்வம் நீதான் செல்வம் கீதம் சங்கீதம் நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ என்று நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ என்றே நான் பாட வேறேது கீர்த்தனம். உனது ராகம் இதுவோ எது உதயமாகி வருதோ, எனது தாகம் இணைய எது அடிமையான மனதோ, நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். இந்த பக்கத்துல படுத்துறவங்கள தயவு செஞ்சு எழுப்பி விடுங்க. நீங்க தூங்குறத பார்க்கும்பொழுது எங்களுக்கு தான் தூக்கம் வருது. எழுப்புங்கம்மா, நாலு தலை நட்டம் இருக்குது, எல்லாம் வீரப்பொருளை பட்டுக்களை போகிற மாதிரி சாஞ்சு கிடக்குது. எந்திரிங்க. வருஷத்துல ஒரு நாள் உங்களையெல்லாம் நாங்கள் பார்க்கறதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். எனக்கு நான் பப்பரப்பான்னு படுத்துக்கிட்டு தூங்குறீங்க பாரு. எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க, எந்திரிச்சு உட்காருங்க. அப்படி எந்திரிங்க எந்திரிங்க. பக்கத்துல கூட எழுப்புங்க. ஆத்தா ஆத்தா அந்த ஆரஞ்சு கலர் சேலை எழுப்பு, பக்கத்தில் எழுப்பு. எந்திரிச்சு உட்காரட்டும். எந்திரிங்க எந்திரிங்க, எந்திரிச்சு உட்காருங்க ஆத்தா. இல்லைன்னா தம்பி தீபனை விட்டு தண்ணியை போட்டு எழுப்ப சொல்லுவான்.
ஏக்கா பாவம் இல்லையா, தூங்குறவங்களை எழுப்பலாமா?
ஏய் பேசாம இருப்பா. அந்த பாவ புண்ணியத்தெல்லாம் பார்த்தோன்னா நம்ம பொழைக்க முடியாது. ஆ பார்க்குற இடத்துல பாரு.
அதாவது தூக்கம் வர்றது எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ சிரமப்பட்டு.
ஆமாம், தூங்குறவளை எழுப்புறது பெரிய பாவங்கிற பாவம் பண்ணதுனால தான் நம்ம இப்படி வந்து நிற்கிறோம்.
ஆமா,
எல்லாரையும் முழிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். அதுவே பெரிய பாவம் தெரியுமா?
பிறண்டு படுக்க சொல்லுங்க.
ஆனால் நீ வேற. நாடகத்தை யார் யா பார்க்கறது? எழுப்புங்க எழுப்புங்க, எந்திரிச்சு உட்காருங்க முதல்ல.
சாமி பாட்டா? நான் சாமி இலக்கியா வந்திருக்கிறேன். சங்கு புங்கு சங்கு புங்குன்னு தூக்கி கரகத்தை தூக்கிட்டு ஆடுறதுக்கு.
இப்ப பாரு அழைக்கிறத.
ம் ம் ஆமாம், எந்திரிச்சு உட்காருங்க ஐயா, உட்காருங்க.
ஆ
நேர்த்தி கடனா இந்த இடத்துல எல்லாரும் ஒன்றா சேர்ந்து படுத்து தூங்கணும்னு சொல்லி எந்திரிக்க. அந்த பச்சை சேலை அக்கா, இந்த எழுப்பலாமா இல்லையா? எல்லாம் குருப்பு சேலையாக கட்டியிருக்கிறீங்க பாரு, அழகா இருக்குது. எழுப்புங்க. அந்த பக்கம் இந்த உட்காந்துருக்கவங்கள எந்திரிச்சு உட்காரலாமா இல்லையா? சொல்றதெல்லாம் சொல்லு, எனக்கு என்ன, நாங்கள் பாடுறதெல்லாம் தாளாட்டு மாதிரி இருக்கும் போல இருக்கு இல்லையா? எந்திரிச்சு உட்காருங்க அப்படியே. ஆமாம், இப்போ தான் ஒன்று ரெண்டு தலை எந்திரிக்குது. எந்திரிச்சு உட்காருங்க. நந்தவனத்தை பார்க்கும் பொழுது பூக்கள் எவ்வளோ அழகா பூத்து குலுங்குது பார்த்தீங்களா? அடடா, வண்ண வண்ண பூக்கள் அல்லவா, கலர் கலரா இருக்கா இல்லையா? நீ என்னடா என்னமோ சோத்துக்கு சத்த மாதிரி உட்காந்துருக்க, அப்பாட்டியை பறி கொடுத்த மாதிரியே செத்து போயிடுச்சா?
அப்பாட்டியும் செத்து போச்சு. ஆ ஆமாம்
போக பொண்டாட்டியை பறி கொடுத்தா கூட எனக்கு என்னன்னு செவனேன்ட்டு, அதாவது போய் தொலைதுன்னு விட்டுருவாங்க போல இருக்கு.
ஆ ஆமாம்
பப்பாட்டியை பறி கொடுத்தா இப்படி தான் உட்காந்துருப்பாங்க போல இருக்குது.
ம் சொல்லுங்க.
தம்பி, போனமே கிடந்தாலும் சரி மூடி வச்சு போட்டு இந்த இடத்துல சிரிச்சுக்கிட்டு தான் உட்காந்துருக்கணும், சரியா?
ஆ ஆ ஆ ஈ
அப்படி கலகலன்னு இருங்க, சொங்கி போயிருக்காதீங்க, நல்லாவே இல்லை.
சூப்பர். ஆ
ஆ அடடா ஐயா, எத்த உதவி ஆச்சுடானாமா.
அதாவது அக்கா அக்கா வந்துட்டா கலகலன்னு இருக்கணும்.
ஆமா, இன்னைக்கு நீ கங்காத்தாமா இருக்க, அதே எனக்கு ஒரு பெரிய விஷயமா தான் தெரியுது.
ஏக்கா உண்மையுமேக்கா, நீ நாலு நாலு மணிக்கு நீங்க வெளில வாங்க.
ஆ அவ்வளவு சித்தி செய்யற வேலை. ஆ கங்கா திருவங்கிறியா?
நாலு மணிக்கு செவன் சொன்ன மாதிரி கண்ணாடி கொண்டு வரீங்க, தீபன கண்ணாடி கொண்டு வரீங்க.
இன்னைக்கு அப்படி கிடையாது, நாலு மணிக்கு மேலதான் உனக்கு வேலையா இருக்கு. சரி, கருப்பு கண்ணாடியா கங்காத்திர வழியை தெரியாம இருக்கிறதுக்கு முதல்ல அதை நொறுக்கணும்.
ஆ
ஆகையால மலர்கள் எவ்வளவு அழகா போத்து கொள்ளுது பாத்தீங்களா? அதை வர்ணித்து ஒரு பாடல் பாடலாமா? இதுல எந்த பூ எங்க இருக்குது? கலர் கலரா இருக்கு. அம்மை பரிசு இல்லையா, பதனமா வச்சுக்குவாரு.
அம்மையை படம் தான். ஆ
முத்துராமர்
அப்படிங்கிறதுனால செவ்வந்தி பூ மாலை கட்டு தேடி வந்தான் ஜோடிச்சிட்டு சிங்காரமா மேடையிட்டு சேர போறேன் மேளங்கொட்டு. செவ்வந்தி பூ மாலை கட்டு தேடி வந்தான் ஜோடிச்சிட்டு சிங்காரமா மேடையிட்டு சேர போறேன் மேளங்கொட்டு. சித்தாட பூவிலி மாமன பார்த்து, சித்தாட பூவிலி மாமன பார்த்து செதிக சொல்லித்தான் மாலைய மாத்து. செவ்வந்தி பூ மாலை கட்டு தேடி வந்தான் ஜோடிச்சிட்டு. பாட்டு போது பாட்டு பொன்மானே பாடி தாளாட்டு, நூறு பரப்பெடுப்பேன் உன்னோடு காதல் சீராட்டு. நூறு பிறவியங்க மச்சானே உள்ளத்தை கொடுத்து நின்னே, வானம் இருக்கு வர உன்னோட அன்புக்கு வயசு இல்ல, தோளுக்கு முந்தானே நெஞ்சுக்கு மாமந்தானே ராசாத்தி உன் மனசுக்குள்ள இந்த ராசாவின் நினப்பு இருக்கு. ராசாவி உன் மனசுக்குள்ள இந்த ராசாத்தி நினப்பு இருக்கு. நினைவின் சுகம் ஒரு பூமலை தினமும் நடக்குது ஆவலை, அதை நேரில் காண ஓடி வந்தே ராசாத்தி உன் மனசுக்குள்ள இந்த ராசாவின் நினப்பு இருக்கு. ராசாவி உன் மனசுக்குள்ள இந்த ராசாத்தி நினப்பு இருக்கு. உன் கண்ணுக்கு ஒரு நிலவா என்ன படைச்சான், ஏன் நெஞ்சுக்கு ஒரு உறவா உன்ன படைச்சான். ஒரு தாயாட்டம் ஒன்ன நான் தாளாட்டுவேன், தினம் ஆறாரிரோ நான் பாடுவேன், இப்பவும் எப்பவும் சீராட்டுவேன். உன் கண்ணுக்கு ஒரு நிலவா என்ன படைச்சான், ஏன் நெஞ்சுக்கு ஒரு உறவா உன்ன படைச்சான். பாட்டு புது பாட்டு பொன்மானே பாடி தாலாட்டு, நூறு வரப்படுப்பேன் உன்னோட காதல் சீராட்டு. ஏல பூங்குயிலே உன்னாம எதுக்கு துணிஞ்சிருந்தேன், என்னைக்கு முதன் முதலா பெண்ணேவோ கண்ணுக்கு பணிஞ்சு நின்னேன். காலடி மண்ணுக்கு கண்ணிடம் பூஜை செஞ்சு செவ்வந்தி பூ மாலை கட்டு தேடி வந்தா ஜோடிச்சிட்டு சிங்காரமா மேடையிட்டு சேர போறேன் மேலங்கொட்டு. சித்தாட பூவிலி மாமன்ன பார்த்து, சித்தாட பூவிலி மாமன்ன பார்த்து செதிக சொல்லித்தான் மாலைய மாத்து. செவ்வந்தி பூ மாலை கட்டு தேடி வந்தா ஜோடிச்சிட்டு சிங்காரமா மேடையிட்டு சேர போறேன் மேலங்கொட்டு. தனித்தனியா பிரிஞ்சு போக கூடாதே, சேரணும்பா. இருக்கட்டும், இருந்துட்டாலும் பரவாயில்ல.